வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆர்ஜித சேவைக்கான டிக்கெட் நாளை வெளியீடு, அதை பற்றின முழு விவர செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மாதந்தோறும் ஆர்ஜித சேவா டிக்கெட்கள் மற்றும் முந்நூறு ரூபாய் ஆன்லைன் தரிசன டிக்கெட் வெளியிடப்பட்டு வருகிறது. நாளை காலை பத்து மணிக்கு ஆர்ஜித சேவா கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்கர தீப அலங்கார சேவைகள் டிக்கெட்கள் ஆன்லைனில் வெளியிடப்படுகிறது. இந்த டிக்கெட்களை வரும் இருபதாம் தேதி வரை பக்தர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தகும் செய்தியாகும். மேலும் இருபத்தொன்னாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை வருடாந்திர வசந்த உற்சவ டிக்கெட்கள் வெளியிடப்படுகிறது. அதேபோல் வெள்ளிக்கிழமைகள் தவிர்த்து தினமும் எழுநூற்றி ஐம்பது பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்யும் வகையில் இருபத்தி மூணாம் தேதி டிக்கெட்கள் ஆன்லைனில் வெளியிடப்படுவது மேலும் குறிப்பிடத்தகும் செய்தியாகும். மேலும் இந்த முந்நூறு ரூபாய் ஆன்லைன் தரிசன டிக்கெட் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படுகிறது. அதேபோல் அன்று மாலை தங்கும் விடுதி முன்பதிவும் தொடங்குகிறது. இந்த வசதிகளை பக்தர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.